ஹலோ வீவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Arivazhagan கொலை செய்திருக்க மாட்டாருன்னு ரத்னா முழுமையாகவே நம்புகிறாங்க. ஆனால் ரத்னா சொன்னதை கேட்டு சண்முகம் ஒரு பக்கம் கோவப்பட, அதே சமயம் லேப் ரிப்போர்ட்டோட இங்கே முத்துப்பாண்டியும் வீட்டுக்கு வராரு. அறிவழகன் சட்டையில் இருந்தது மாலதியோடைய ரத்தம் தான் அப்படின்றத அந்த இடத்துல முத்துப்பாண்டி சண்முகத்துக்கிட்ட சொல்ல சொல்லவே வேணாம். சண்முகம் பயங்கர கோவத்தோட அவன் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கான், அவனை பற்றி இந்த வீட்டில் இனிமேல் யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கேருந்து போகிறாரு. அப்படி போன சண்முகத்தை பரணி தான் சமாதானப்படுத்துகிறாங்க. ரெண்டு பேரும் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது குடிச்சிட்டு ஒருத்தர் வருவார். பரணி மேலே லைட்டாக இடிச்சிடுவார். ஸோ அதை பார்த்த சண்முகம் அவரை கோவப்பட்டு அடிக்கிறாங்க. பரணி தான் தடுக்கிறாங்க. அப்படி தடுக்க போகிற பரணியையும் இங்கே சண்முகம் வந்து அடிக்க கை ஓங்குறாரு. அங்கே இருக்கவங்க வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் சண்முகத்துக்கு அங்கே என்ன நடக்குது அப்படின்றது புரியுது. ஸோ இதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் இருக்கிற கோபம் மொத்தமும் வெளியில் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி இங்கே பரணி சண்முகத்தை சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனாலும் சண்முகத்துக்கு ஒன்றுமே புரியலை. தங்கச்சி தான் தன்னுடைய உலகம், ஆனால் தங்கச்சிங்களுடைய வாழ்க்கை எப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இருந்தாலும் ரத்னாவுடைய உணர்வுக்கு நீ மதிப்பு கொடு, அறிவழகனை ஒரு தடவை நம்ம மீட் பண்ணி பேசலாம் அப்படின்ட்டு இங்கே சண்முகத்துக்கிட்ட பரணி கேட்குறாங்க. அதே மாதிரி மறுநாள் சண்முகம் பரணி இவங்க ரெண்டு பேருமே லாக்கப்பில் இருக்கக்கூடிய அறிவழகனை மீட் பண்ணுறாங்க. எதுக்காக அங்கே போனீங்க அப்படின்றத பரணி அறிவழகன் கிட்ட கேட்குறாங்க. அப்போது அறிவழகன் நான் இந்த கொலையை பண்ணலை அப்படின்ட்டும், நான் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அவள் கிட்டேருந்து எனக்கு ஃபோன் வந்தது, சடனாக நான் அங்கே போய் பார்த்தேன், அவள் என்கிட்ட பேசினா, ஆனால் உள்ளே கூட விடலை, ஸோ ஹக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு கதவை சாத்திக்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஷர்ட்டில் எப்படி ரத்தக்கரை வந்ததுன்னு சண்முகம் கேட்குறாங்க. ஒருவேளை அவள் ஹக் பண்ணும்போது ஷர்ட்டில் ரத்தக்கரை இருந்திருக்கலாம் அப்படின்னு இங்கே அறிவழகன் சொல்ல, இது போதுமே, இந்த ஆதாரம் போதுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் எவ்வளோ கூப்பிட்டானு நீ போயிடுவான்னு சொல்லி சண்முகம் பயங்கர கோபத்தோட அங்கிருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் அறிவழகன் நீங்கள் நம்பலனாலும் பரவாயில்ல, ரத்னா என்னை முழுசாக நம்புவா அப்படின்னு சொல்ல, ஸோ அந்த இடத்துல பரணிக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. பரணியும் அங்கேருந்து போகிறாங்க. அறிவழகன் பாவம் அழுதுட்டு திரும்ப லாக்கப்புக்கு போகிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் ஜெயிலர் பாரதி அப்படின்றவங்க வந்து இங்கே விசிட் வர போகிறதா ஒரு ஃபேக்ஸ் வந்து முத்துப்பாண்டிக்கு வருது. ஸோ இந்த பாரதி வந்து வேறு யாரும் கிடையாது, சூடாமணி ஜெயிலில் இருக்கும்போது அவங்க ஜெயிலராக இருந்தவங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களுடைய நியூ என்ட்ரி அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. சரி, என்ன நடக்குது, என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைகளை நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.